அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹாட்டுக்கு வரவேற்கிறேன். ஒரு நண்பர் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, உடல் இளைக்கிறது, தொடர் ஏப்பம் வருகிறது, நடுமுதுகு வலி, நெஞ்சு எரிச்சல் இருக்கிறது, கை கால் அரிப்பு, வயிற்று வலியும் எரிச்சலும், உணவு எடுத்துக்கொள்ளும் போது கசப்பு வாந்தி உணர்வு, இப்படி இருப்பதற்கு தீர்வு என்ன, நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கார். முன்னாடி வீடியோலேயே நான் சொன்னேன், இந்த மாதிரி சின்ன சின்ன ஏப்பம் வர்றது கேஸ்ட்ரிக் ரிஃப்ளெக்ஸு, அதிகமான கேஸ் ப்ரொடியூஸ் ஆகுறதா அப்படின்னு. இதற்கு ஒரு சில ஜீரண மண்டல உணவு முறைகள்லாம் பின்பற்ற சொல்லி சொல்லியிருக்கோம். தேவைன்னா ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை நீங்கள் கன்சல்ட் பண்ணுறது அவசியம். முக்கியமாக இதில் நீங்கள் சொன்னது என்ன அப்படின்னா, உடம்பு இளைச்சி போகுது அப்படின்றீங்க. எஸ், கேஸ்ட்ரைட்டிஸோ அல்லது ஜீரண பிரச்சனை இருந்ததுன்னா வயிற்றில் எந்த தொந்தரவு வந்தாலும் முதல் அறிகுறி உடல் இளைக்கும், வெயிட் லாஸ் ஆகும். பேனிக் ஆக வேண்டாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எங்கே ஜீரணம் ஆகலையோ என்ன பிரச்சனை வருதுன்னு கண்டுபிடிச்சி அதை ட்ரீட் பண்ணால் போதும். நீங்கள் சொன்ன அந்த கசப்பு வாந்தியோடு வருது அப்படின்னா வயிற்றில் பித்த மிகுதி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு சில உணவு கட்டுப்பாடுகள் ஃபாலோ பண்ணணும். முன்னாடி வீடியோவில் உணவு கட்டுப்பாடுகள் சொல்லியிருக்கிறேன். அதில் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் உணவு முறை திட்டம் நான் சொல்கிறேன் வச்சுருக்கிறேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்போது இப்போ இவர் சொன்ன மாதிரி உங்களுக்கு உடல் இளைக்குது, வெயிட் லாஸ் ஆகுது, ப்ளஸ் ஜீரண பிரச்சனை இருக்குன்னா ரெண்டையும் சிம்பிளாக நீங்கள் ஒரு ஹோம் ரெமெடி மாதிரி அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டயட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு, இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம் கீழாநெல்லி மற்றும் ஓறுதல் தாமரை எப்படி பின்பற்றுறது அப்படின்னு போட்டிருந்தோம். அதே கீழாநெல்லி மற்றும் ஓறுதல் தாமரையை நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சித்தா ஆயுர்வேத டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம், அல்லது மருந்து கடைகளில் வாங்கிக்கலாம். ரெண்டுலேயும் அரை டீஸ்பூன் அளவு இருக்குது. ஓறுதல் தாமரை ஒரு அரை டீஸ்பூன், கீழாநெல்லி அரை டீஸ்பூன். ஸோ இந்த ரெண்டு மருந்துகளையும் கீழாநெல்லி அரை டீஸ்பூன், ஓறுதல் தாமரை அரை டீஸ்பூன் எடுத்துகிட்டு ஹாட் வாட்டர்லேயோ அல்லது நார்மல் வாட்டர்லேயோ மிக்ஸ் பண்ணி காலை இரவு ரெண்டு வேளை உணவுக்கு முன் குடிங்க. உணவுக்கு முன் குடிக்கும்போது இது வந்து பிளைன் ஹெர்ப்ஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எதுவும் எரிச்சல் வர மாதிரி இருக்குன்னா நீங்கள் மட்டும் உணவுக்கு பின் மாற்றிக்கலாம். பட் பெட்டர் உணவுக்கு முன். உணவுக்கு முன் குடிக்க முடியாத நபர்கள் உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து குடிச்சிட்டு வரலாம். காலை இரவு ரெண்டு வேளை அரை டீஸ்பூன் அளவிற்கு பயன்படுத்திட்டு வரலாம். அப்படி பக்கத்தில் கிடைக்கலன்றவங்களுக்கு மட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்லேயும் அந்த மருந்துகள் பற்றி நீங்கள் படிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அதை நீங்கள் வாங்குறதுனா வாங்கிக்கலாம். இந்த கீழாநெல்லி ஓறுதல் தாமரை எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி உடல் இளைக்கிறவங்களுக்கு எப்படி பயன்படுது அப்படின்னா, ஓறுதல் தாமரை உடல் தேற்றி, நரம்பு தேற்றி, கூட இந்த பித்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கீழாநெல்லி ஒரு அருமையான ஒரு மருந்து. கீழாநெல்லி வீட்லேயே கீழாநெல்லி செடி இருந்ததுன்னா கூட எடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு அரைத்து மோரில் சாப்பிட்டுட்டு வரலாம், அல்லது தண்ணியில் சாப்பிட்டுட்டு வரலாம். இது உங்களுக்கு பித்த அளவை கம்மி பண்ணும். அருமையான லிவர் டீடாக்சிஃபையர், ஜீரண மண்டலத்தை வந்து அருமையாக குளுமைப்படுத்தக்கூடியது. ரொம்ப அதீதமான இந்த அந்த வெப்ப காலம் வந்து வந்தது, கோடை காலம் வந்ததுனாலே ஜீரண பிரச்சனை வர்றவங்க அப்படியே ஒரு குரூப் இருக்கிறாங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக என்ன சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் கோடைக்காலம் வந்ததுனாலே அவங்களுக்கு ஜீரண பிரச்சனை வந்துடும். நெஞ்செரிச்சல், அப்படியே ஏப்பமாக வர்றது, டைஜஸ்ட் ஆகாமல் போகிறது, அந்த வெயில் காலம் வந்தாலே அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருப்பவர்களுக்கான அருமையான ஒரு மருந்து தான் கீழாநெல்லி. அருமையான குடல் குளுமையாக்கக்கூடியது, குடல் உடல் தேற்றி. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வந்து ப்ளஸ் உங்களோட உணவு முறையும் சிறப்பாக இருந்தது அப்படின்னா அருமையாக உடல் தேர்றதை உங்களால் பார்க்க முடியும். குடல் சம்மந்தமான எல்லா அலர்ஜி, குடல் சம்மந்தமான இறுக்கம், மந்தமாக இருக்கிறது, இது எல்லாமே நிவர்த்தி அடைகிறத பார்க்க முடியும். இதை நீங்கள் ஹோம் ரெமடியாகவே ஃபாலோ பண்ணலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல மூலிகைகளை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது ஒரு சில அடிப்படைகளை பின்பற்றணும். என்ன அடிப்படை அப்படின்னா, அதீதமாக பொரித்த எண்ணெயில் எண்ணெய் பயன்பாட்டை குறைக்கணும். எண்ணெயில் பொரிக்கிறது, வறுக்கிறது, ரொம்ப டீப் ஃப்ரை, ஹோட்டல் வெளி உணவுகள் இதெல்லாத்தையும் தவிர்த்துட்டு நல்ல சாந்தமான உணவுகளை வீட்டில் சமைக்கக்கூடிய, அசைவ உணவே எடுத்தாலும் கூட வீட்டில் சமைச்சு அதீதமான காரம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு வரணும். சைவ உணவுகளில் குறிப்பாக காய்கறிகள் மிகுதியாக சாப்பிட்டுட்டு வரணும். குறைந்தபட்சம் இரண்டு முதல் மூன்று லிட்டர் அளவுக்கு தண்ணீர் குடிக்கணும். எட்டு மணி நேரத்தை குறைவில்லாமல் தூங்கணும். இந்த மாதிரி அடிப்படைகளை பின்பற்றிட்டு இந்த மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அருமையான பலன் கிடைக்கும் உங்களுக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள். தேவையான நபர்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக டயட் பிளானாக வேணும் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு அல்சர் டயட் சார்ட் அப்படிங்கிற வீடியோட லிங்க்கும் கொடுக்குறேன். இந்த கீழாநெல்லி மற்றும் ஓரிதழ் தாமரை வாங்கி கொள்வதற்கான லிங்க்கும் கீழே கொடுக்குறோம். முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.